குற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரைப்படியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்த நீ கொற்றவள் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றைப் பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றரோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
வரையிலான பாசுரங்களில் பறை பறை என்று ஒன்றை கேட்டு கண்ணனை நோக்கி நோன்பு நோற்பதாக கூறிய ஆயர் சிறுமியர் இந்த பாசுரத்தில் அதனை தவிர்த்து வேறொன்றை கேட்கின்றனர். அது கண்ணனிடம் செய்யும் திருவடி கைங்கரியத்தையாம். உலக மக்களின் பொருட்டு நோன்பு என்பதையும் அதன் மூலம் பெறும் பறையையும் ஒரு சாக்காக வைத்து உண்மையில் அவர்கள் வேண்டியது கண்ணனையே. அதனால் அவனுக்கு நித்திய திருவடி கைங்கரியம் செய்யும் பேற்றையும் நொடிப்பொழுதும் நீங்காதிருக்கும் பேரருளையும் பிறவா வரம் வேண்டியும் கண்ணனை பிரார்த்திக்கிறார்கள் இந்த பாசுரத்தில். கண்ணபிரானே, விடியற்கால நேரத்தில் இவ்விடத்துக்கு வந்து உன்னை தெண்டனிட்டு உனது அழகிய திருவடி தாமரைகளை மங்களாசாசனம் செய்வதற்கான பலனை, அதன் பொருளை நீ கேட்டு அருள வேண்டும். பசுக்களை மேய்த்து அவற்றின் மூலம் கிடைக்கும் பாலும் தயிரும் வெண்ணையும் விலை பொருளுமாக உண்ணுகின்ற இடையர் குலத்தில் பிறந்த நீ எங்கள் அந்தரங்க கைங்கரியத்தினை ஏற்று எங்களை ஏற்காமல் போகாதே. இன்று உன்னால் கொடுக்கப்படுகிற இந்த பறையினை பெறுவதற்காக நாங்கள் வரவில்லை. காலம் உள்ளளவும் ஏழேழ் பிறவிக்கும் உன்னுடைய எந்த அவதாரங்களிலும் உன்னோடு உறவு உடையவர்கள் ஆவோம். உனக்கு மட்டுமே நாங்கள் அடிமை செய்ய கடவோம். உன் மீதான பக்தியை மாற்ற மாட்டோம். எங்களின் மற்றைய இகலோக விருப்பங்களை தவிர்க்கும்படி எங்களுக்கு நீயே அருள வேண்டும் என்று ஆயர் சிறுமியர் பிரார்த்தித்தனர். உன் பொற்றாமரை அடியை போற்றுதற்கான நோக்கம் என்னவென்று கேட்டாய்.
பாற்கடல் நடுவே பரமபதத்தில் நாயகனாக விளங்கும் நீ உன் இருப்பிடத்தை தவிர்த்து இங்கே இடைய குலத்தில் வந்து பிறந்தாய். அதற்கு ஒரு பயன் வேண்டுமன்றோ? எங்களிடம் நீ கைங்கரியத்தை ஏற்காது இருப்பாயாகில் உன்னுடைய இப்பிறவியே பயனற்றதாகுமே என்கின்றனர். மோட்சத்தை விரும்பும் முமுட்சுவானவன் கண்ணனையே சரணடைந்து வேறு பல விஷயந்தரங்களில் இச்சை கொள்வதை தவிர்த்து கண்ணன் மீதான பக்தியிலேயே இருப்பதை மற்றை நம் காமங்கள் மாற்றேல் என்றார் ஆண்டாள்.
வாழ்க வளமுடன். திருப்பள்ளி எழுச்சி பாடல் ஒன்பது. விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே, உன் தொழும் அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே. வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே. கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. கண்ணுக்கு இயற்கையாகவும் காதுக்கு இசையாகவும் நாசிக்கு மணமாகவும் நாவுக்கு இனிப்பாகவும் மெய்க்கு குளிர் தென்றலாகவும் விளங்குபவன் ஈசன். எதையெல்லாம் நிலைத்து நிற்கும் இன்பமாக உணர்கின்றோமோ அவையெல்லாம் சிவவடிவமே. உலக உயிர்களுக்கு உயிரானவன் ஈசன் என்றால் அவன் முறையும் எந்த உயிரையும் தனித்து வேறுபடுத்தி பார்ப்பது கூட தவறுதான். சிவத்தை சைவத்தை சார்ந்து நிற்கும் எவரும் எந்த பேதமும் பார்த்தல் கூடாது. அதுவே சைவ நெறி சொல்லும் பாடம். விண்ணுலக தேவர்களாலும் தானவர்களாலும் நெருங்க முடியாத எம் தலைவனே, வேத வேதாந்தங்களின் முதல் பொருளே, அறியாவண்ணம் பரம்பொருளாயினும் எங்களை உய்விக்க என்றே நீ இந்த மண்ணுலகம் வந்து பல திருவிளையாடல்கள் செய்து அருள் செய்து வாழ்வித்தாய். மண் வளம், மழை வளம், இயற்கை வளம் நிறைந்த திருப்பெருந்துறை சிவபெருமானே, குலந்தோறும் உமக்கே பணிவிடை செய்யும் அடியவர்களின் கண்களுக்கு எதிரே தோன்றி களிப்பருளும் இன்பத்தேனே, கடலில் விளைந்த அமுதமே, இனிப்பை மட்டும் கொண்டுள்ள இன்கரும்பே, உன்னை மட்டும் விரும்பும் அடியவர்களின் சிந்தனையில் நீக்கமற நிறைந்திருக்கும் பெருமானே, நீயே இந்த உலகின் உயிராக இருக்கின்றாய். நீயே அனைத்துக்கும் ஆதாரமாக இருக்கின்றாய். கருணை கொண்ட எங்கள் பெருமானே, இந்த உலகம் உய்விக்கும் பொருட்டு எங்களுக்காக எழுந்தருள வேண்டும் இறைவனே. கண்ணுக்கு இயற்கையாகவும், காதுக்கு இசையாகவும், நாசிக்கு மணமாகவும், நாவுக்கு இனிப்பாகவும், மெய்க்குளிர் தென்றலாகவும் விளங்குபவன் ஈசன். எதையெல்லாம் நிலைத்து நிற்கும் இன்பமாக உணர்கின்றோமோ அவையெல்லாம் சிவ வடிவமே. சிவமே அனைத்துக்கும் மூலம். நமச்சிவாயா என்ற திருவைந்தெழுத்தே மந்திரங்கள் அனைத்திற்கும் மூலம். திருநீரே அனைத்து செல்வங்களிலும் உயர்ந்த செல்வம். ருத்ராட்சமே ஆபரணங்களில் உயர்ந்த பூஷணம் என்பது சைவர்களின் நம்பிக்கை. பேதங்கள் அற்ற நிலையே சைவம் வலியுறுத்தும் உயர் கோட்பாடு. எல்லாம் சிவம் என்று கொண்டவருக்கு ஜாதி, மொழி, இனபேதம் ஏது? தென்னவன், சேரலன், சோழன் சீர்பதங்கள் பரக்கூவாய் என்ற குயிர்பத்து பாடலில் அனைத்தும் எம் அரசனான சிவனே என்று கூறுகிறார் மாணிக்க வாசகர். மேலும் இவன் வேண்டியவன், இவன் எங்கள் ஊர்க்காரன், இவனை எனக்கு பிடிக்காது என்ற பந்த பேதமெல்லாம் கூடாது என்பதை பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே என்றும் விளக்குகிறார் திருவாசக வேந்தர். எல்லாமும் ஈசன் என்று உணர்ந்தோருக்கு அனைத்தும் இன்பமாகவே மாறும். அதையே இந்த பாடல் உணர்த்துகிறது. பக்தி சரணாகதி என்பதன் அர்த்தமே அடியார்களை போற்றுதல்தான். அடியார்களை போற்ற வேண்டும் என்றால் அவர்களின் பேதம் காணுதல் கூடாது. உலக உயிர்களுக்கு உயிரானவன் ஈசன் என்றால் அவன் உரையும் எந்த உயிரையும் தனித்து வேறுபடுத்தி பார்ப்பது கூட தவறுதான். சிவத்தை சைவத்தை சார்ந்து நிற்கும் எவரும் எந்த பேதமும் பார்த்தல் கூடாது. அதுவே சைவ நெறி சொல்லும் பாடம். இந்த பாடத்தை கற்றுக்கொண்ட எல்லோருக்கும் ஈசன் கட்டிக் கரும்பு, கடல் உதித்த அமுதம், களி தரும் தேன், காணும் போதே இன்பம் தரும் மாமாலை என்றெல்லாம் வியக்குகிறார் மாணிக்க வாசகர். உலக உயிர்களுக்கு உயிரானவன் ஈசன் என்றால் அவன் உரையும் அனைத்தையும் வழிபடுவோம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.